வணக்கம் விவசாய தோழர்களே, இது Dr.M.NARAYANAN Group of YouTube Channel. நீங்கள் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மூலமாக நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் பொகலூருங்கிற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து விவசாயி திரு செல்வகுமார் அவர்கள் ஒரு 700 செடி வாங்கியிருக்காரு. ஈகோபெரி பப்பாளி வந்து 700 செடி வாங்கியிருக்காரு. அவருடைய தோட்டத்தை தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ண வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து அவர் ஃபோன் மூலமாகவே நம்மக்கிட்ட செய்திகளை கேட்டு பராமரிப்பு முறைகள், பாதுகாப்பு முறைகள்லாம் செய்தி வந்து ஃபோன் மூலமாகவே கேட்டு நர்சரியில் போய் எடுத்துகிட்டு வந்து வச்சிருந்தாரு. இப்போ 40 நாள் செடி ஆகுது. இதுதான் 40 நாள் செடி. இந்த செடிக்கு வந்து இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ண வந்திருக்கிறோம். எப்படி வளர்ச்சி எப்படி இருக்குது, ஏன்னா நோய் தாக்கம் இதனால் இருக்கா, இல்லை வந்து வேற என்ன அவர் பண்ணணும், இன்னும் நல்லா வளர்ச்சி வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற முறைக்கு வந்திருக்கிறோம். சரளை மண் மாதிரி தான் இருக்குது. மண் வந்து கொஞ்சம் கல்லுகளாக சரளை மண் தான் இருக்குது. மண்ணுடைய வளம் வந்து அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும் ஆக்சுவலாக உங்க அப்சர்வ் பண்ணதில். அதே போல் இதில் வந்து 40 நாள் செடி வந்து வளர்ச்சி செடி நல்லா இருக்குது. செடி பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்குது. செடி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குது. அங்கங்கே ஒரு ஒரு செடி வந்து போக்கு போயிருக்குது, அதுக்கெல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காரு. மற்றபடி செடியுடைய வளர்ச்சி வந்து இந்த மண்ணுக்கு தகுந்தபடி வளர்ந்துருக்குது. இதுக்கு வந்து மறுபடியும் வந்து நுண்ணூட்ட சத்து பேரோட்ட சத்து எப்படி கொடுத்து இதை வந்து வளர்ச்சி கொண்டு வரணுங்கிறத நான் வந்து அவருக்கு நேரடியாக நம்ம வந்து அவர்கிட்ட பேசி சொல்லிக்கலாம். இப்போ திரு செல்வகுமார் சார் வந்து வெளியில் போயிருக்காரு, அதனால் அவர் வந்து வீடியோக்குள்ளே வர முடியல. அவருடைய பையன் வந்து இருக்க, சன் இருக்கா, அப்படி அவர் மூலமாக தான் அங்கே கொண்டு வந்து பார்த்துருக்குறோம். நல்லா வளர்ச்சி வந்திருக்குது. அந்த செடி வந்து நல்லா தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டெம்லாம் நல்லா திரட்சியாக வந்திருக்குது. இது ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஈகோபெரி பப்பாளி வந்து நல்லா நோய் எதிர்ப்பு தன்மையோட வைரஸ் தாங்கும் திறனோட 85லேருந்து 95% வந்து வைரஸ் தாங்கும் திறன் இருக்குது. அந்த வகையில் வந்து இது வந்து நல்லா வந்திருக்குது. இது வந்து 40 நாளுக்கு செடிங்க, அதை விசிட் பண்ண வந்திருக்கிறோம். இந்த பப்பாளி விவசாயத்தில் நடவு முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு வந்து 7 அடி கேப் விட்டுருக்காரு. அதே போல் ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் 7 அடி கேப் விட்டுருக்காரு. இது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான கிராப்னு தான் சொல்லணும். ஒரு சென்சிட்டிவான கிராப்புக்கு வந்து பப்பாளி வந்து முதலிடத்தையே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது வந்து சென்சிட்டிவான கிராப்பு. இந்த கிராப் வந்து வரிசைக்கு வரிசைக்கு 7 விட்டுருக்காரு, அதாவது செடிக்கு செடிக்கு 7 விட்டுருக்காரு. ட்ரிப் இரிகேஷன் டபுள் ஹோல்ஸ் போட்டு ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காரு. பாருங்க, 2 லைன் போட்டிருக்காரு, ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காரு. நார்மலாக வந்து இது மாதிரி குழி பறிச்சு இந்த குழியில வந்து வைக்கக்கூடாது. நல்லா ரிட்ஜ் மாதிரி மேலே வந்து ஒரு மேலே வந்து ஒரு பெட் மாதிரி போட்டு அந்த பெட்டு மேலே தான் வைக்கணும் பப்பாளி எப்பவுமே. ஏன்னா தண்ணி வந்து அதிகமாக தேங்கி நிற்கக்கூடாது. அது வந்து நார்மலாக சொல்கிற முறை. ஆனால் இந்த மண்ணுக்கு, இந்த சரளை மண்ணுக்கு தண்ணி தேங்கி நிற்காது. அந்த ஒரு அமைப்புக்காக தான் இவர் வந்து குழி பறிச்சுட்டு இந்த குழியில தான் நின்றுருக்காரு. ஸோ அதில் வந்து ட்ரிப்பு போட்டிருக்காரு. மேபி ஃபியூச்சரில் வந்து தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா அவர் வந்து ஒரு மடப்பாசனம் கூட பாய்க்கிற மாதிரி கூட அது மாதிரி அமைப்பில் கூட போட்டிருக்காரு. பட் விவசாய முறைகளை வந்து அவங்களுடைய மண்ணை பொறுத்து தான் அமையும். இது இவருடைய மண்ணுக்கு வந்து இவர் இது மாதிரி பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம வந்து நார்மலாக இருக்கிற மண்ணுக்கு வந்து மேடா மேடா ஒரு ஒரு கரை மாதிரி மேடை கட்டி அந்த கரை மேலே தான் வைக்கணும், ரிட்ஜ் மேலே தான், அது மேலே தான் வச்சா நல்லாயிருக்கும், தண்ணி தேங்காமல் இருக்கும். பட் இந்த மண்ணுக்கு தண்ணி தேங்காது, கண்டிப்பாக வந்து தேங்கி தண்ணி நிற்காது, ஒரு நாள் ரெண்டு நாளில் நிற்க போகிறது இல்லை இந்த சரளை மண். அதனால் வந்து இப்படி குழியில் வச்சிருக்காரு. அது விவசாயி பார்க்கும்போது நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், இந்த மண்ணுக்கு இது மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னு. உங்களுடைய மண்ணுக்கு நீங்கள் மாற்றி வைக்கலாம். ஒரு ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் 7 அடியிலேருந்து 7 அடி வைக்கலாம். 7 அடி வைக்கும்போது உங்களுக்கு வந்து 850 செடி, 880, 50லேருந்து 80 செடி வரும் ஒரு ஏக்கருக்கு. அதே போல் இது வந்து நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடியது, நல்ல காய்களை கொடுக்கக்கூடியது. ஒரு டைம் வந்து ஒரு அறுக்கும்போது 120லேருந்து 150 காய் வரைக்குமே பயன்படுத்தலாம், அறுக்கலாம். அந்த அளவுக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது, நல்ல வளர்ச்சியில் கொடுக்கக்கூடியது, நல்ல டேஸ்ட்டும் கூட. ஸ்வீட்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி வந்து 15லேருந்து 16 பிரிக்ஸ் லெவலில் வந்து ஸ்வீட்னஸ், அதாவது இனிப்பு தன்மை இருக்குது. அதனால வந்து மற்ற பப்பாளி வெரைட்டி காட்டிலும் ஈகோபெரி பப்பாளி வந்து நல்ல இனிப்பு சுவையானது. அதே போல் வந்து வைரஸ் தாங்கும் திறன் வந்து 85லேருந்து 95% வைரஸ் தாங்கும் திறன் கொண்டது. இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து கிழங்கு குச்சி கிழங்கு போட்டிருக்காங்க, இன்னொரு சைடில் வந்து கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. ஸோ அதோடைய வைரஸ் அதில் வர இலை சுருட்டு வரும்போது, அதே போல் குச்சி கிழங்கு குச்சியில் வந்து சப்பாத்தி பூச்சி இதெல்லாம் வரும்போது அந்த தாக்கம் இதில் கண்டிப்பாக வரலாம். அது எப்படி பயன்படுத்துறது, அதோடைய தடுப்பு முறைகள் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் வந்து விவசாயியை பார்த்து நாங்கள் சொல்லிட்டு போகிறோம். ஏன்னா அதோடைய தாக்கம் வந்து மறுபடியும் அந்த மீலி பக்ஸுடைய தாக்கம் கண்டிப்பாக உள்ள வரலாம். இப்போ வரல ஆக்சுவலாக இப்போ நல்லா இருக்கு. பட் வந்து ஃபியூச்சரில் வர்றதுக்கு பாசிபிலிட்டி நிறையா இருக்கு. இந்த பக்கம் கத்திரிக்காய் செடி இருக்குது, கத்திரிக்காய் தோட்டம் இருக்குது. அந்த கத்திரிக்காய் தோட்டத்துலேருந்து இலை சுருட்டு வரும்போது இப்போ வெயில் காலத்தில் இலை சுருட்டு நிறையா வருது, மைட்ஸ் த்ரெப்ஸ்னால வந்துகிட்டு இருக்கு. பட் இப்போ இந்த கத்திரிக்காய் தோட்டம் நல்லா தான் இருக்குது, பார்த்தோம், அப்சர்வ் பண்ணோம். ஃபியூச்சரில் வரும்போது கண்டிப்பாக ஒரு முறையாவது வரும். அந்த டைம் வந்து அதோடைய தாக்கம் வந்து இதில் வரலாம். அது எப்படி தடுப்பு முறை பண்ணுறது, ப்ரிகாஷன் எப்படி பண்ணுறது, வரும் முன்னே எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அறிவுரை ஆலோசனைகள் அவர் விவசாயியை பார்த்து நாங்கள் சொல்லிட்டு போக போகிறோம். இந்த விசிட்டுடைய பர்பஸ் வந்து விவசாய முறைகளை வந்து தெளிவாக விவசாயி வந்து பயன்படுத்தி எங்களுடைய அறிவுரை ஆலோசனைகளை கேட்டு சிறப்பான முறையில் நல்ல மகசூல் பெறுவதற்கு வழிவகை செய்யறதுக்காக தான் Dr.விவசாயம் வந்து தொடர்ச்சியாக விவசாயிகளை எங்கெங்கெல்லாம் ஈகோபெரி பப்பாளி எங்களுடைய பப்பாளி செடிகளை வாங்கியிருக்காங்களோ அவங்கள விசிட் பண்ணி, இதை நாங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணுறோம், இல்லைன்னா ஃபீல்டு ஆஃபீஸர் அனுப்பி ஒன்று ஒன்றா விசிட் பண்ணுறோம். எல்லாத்துடைய விவசாயத்துடைய வீடியோவும் பதிவு பண்ணுறதுக்கு சாத்தியம் கிடையாது. அதனால ஃபீல்டு ஆஃபீஸர் போய் விசிட் பண்ணுறது போட்டோ எடுத்து நாங்கள் வச்சிருக்கிறோம். மற்றபடி குறிப்பிட்ட இடத்துல மட்டும் ஒரு செலக்டட் பிளேஸில் வந்து நாங்கள் போயிட்டு வீடியோ பதிவுகளை பண்ணுறோம். இதோடைய உர மேலாண்மை மற்றும் நோய் தடுப்பு மேலாண்மை வந்து தெளிவாக அவருக்கு எடுத்து சொல்லி பராமரிப்புக்கு நாங்கள் வழிவகை செய்கிறோம். அதே போல் இது வந்து தொடர்ச்சியாக இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் கழிச்சு நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். அப்போ எப்படி இது வளர்ச்சி வந்திருக்குன்னு நம்ம கண்டிப்பாக வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து இந்த ஃபீல்டில் வந்து பொகலூர், கோயம்புத்தூர் மாவட்டம் பொகலூரில் இருக்கிற இந்த ஃபீல்டு விசிட் வந்து திரு செல்வகுமார் அவர்களுடைய தோட்டத்தை வந்து முடிவு செஞ்சுக்கலாம், முடிச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு முறை ஒரு மாசமோ இல்லை 2 மாசமோ கழிச்சு இந்த செடி வந்து எப்படி வளர்ச்சி வந்துருக்குது, எப்படி ஈவெண்ட்டாக எப்படி வளர்ந்துருக்குது அப்படிங்கிற முறையை வந்து மறுபடியும் பதிவு பண்ணலாம். இன்னைக்கு வந்து இன்னொரு தோட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இதே கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே சிறுமுகை வட்டத்தில் ஒரு தோட்டத்துக்கு நாங்கள் பிளான் பண்ணிக்கிறோம். அங்கே போயிட்டு இன்னைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.